தற்சமயம் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. தீபம் ஏற்றுவது தொடர்பாக பிரச்சனை போயிட்டுருக்கு. நாட்டில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணால் நாடு முன்னேறும். அதை விட்டுட்டு இப்போ தீபம் ஏற்றுனா எல்லா நாட்டு பிரச்சனையும் இப்போ சரியாயிடும். ஆனால் அது பிரச்சனை ஆகாது, தீராது. நாட்டு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை. முக்கியமாக தனக்குள்ளே தீபம் ஏற்று, உனக்குள்ளே தீபம் ஏற்று, உன்னில் தீபம் ஏற்று. அந்த தீபம் இருளில் பிரகாசிக்கும். அறியாமை என்ற இருள் பிரகாசிக்கும். வாழ்க்கையில் வர்ற எல்லா கடுமையான கொடுமையான உபத்திரவமான எல்லா பிரச்சனையிலிருந்தும் உன்னை வெளியே கொண்டு வரும். எந்த ஜாதியிலையும் எந்த மதத்திலையும் எதிலுமே உன்னை அடக்கி வைக்க முடியாது. அந்த தீபம், அந்த தீபத்தில் வர்ற வெளிச்சம் உன்னை பிரகாசிக்கும். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. உன்னை உருவாக்கினவர் உனக்குள்ளாக அவர் பிரகாசிக்கிறார், பிரகாசிக்க செய்கிறார். அந்த தீபத்தை ஏற்றணும். இந்த வெளியே இருக்கிற தீபத்தை ஏற்றுனா இப்படி தான் பிரச்சனை வந்துக்கிடும். அவன் இவனை மடக்கிறது, பிரச்சனை பண்ணுறது. பாருங்க, நல்லா ஒருத்தன் வாழ்கிறான் அப்படின்னாலே அதை எப்படி கெடுக்கணும், அதை எப்படி முறியடிக்கணும், அவன் மட்டும் எப்படி ஏற்றலாம், இதுதான் புறம்பான சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் உள்ளே இருந்து வருகிறது. ஆகவே தீபம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாக ஏற்ற வேண்டும். இருளில் பிரகாசிப்பாய். நம்ம பிரச்சனை வாழ்க்கையில் வர்ற போராட்டத்திலையும் வர்ற பிரச்சனையிலையும் மேற்கொண்டு ஜெயிக்க முடியும். அதுக்கு தான் உனக்குள்ளே தீபத்தை ஏற்று. எப்படி ஏற்றுவது? யார் மூலியமா ஏற்றுவது? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
தன் சொந்த நாட்டில் ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரு. புறம்பாய் இருக்கிற ராஜாவுக்கு யாருன்னு தெரியல. அது சொல்லுவதற்கு மூன்று பேர் தேடி வந்தார்கள் இல்லையா, ஞான சாஸ்திரிகள். ஆக உனக்குள் ஏற்று, அந்த விளக்கை ஏற்று. அவர் ஏற்றினால் ஒருவனும் அதை அணைக்க முடியாது, ஒருவனும் அதை உரிமை கொண்டாட முடியாது. அப்பேற்பட்ட ஜோதி, அப்பேற்பட்ட விளக்கு உனக்குள்ள ஏற்று. சத்தியமாகிய விளக்கை ஏற்று, நீதியாகிய விளக்கை ஏற்று. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும், முடிவு கிடைக்கும். ஆகவே நாம் எதில் கவனம் செலுத்துகிறோம்? வெளியே இருக்கிற தீபமா அல்லது உனக்குள் தீபமா? ஆகவே நாம் நம்மில் நமக்குண்டான தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏற்று. உனக்குள் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது, எழும்பி பிரகாசி. முத ஏத்தணும், அப்போதான் பிரகாசிக்க முடியும். நீதிமானுடைய பிரகாசம் நடு பகல் சூரிய பிரகாசம் போல் அதிக அதிகமாக இருக்கும். ஆகவே உன்னுள் ஒளி ஏற்று. உலகத்தின் ஒளி, நானே உலகத்தின் மெய்யான ஒளி, மெய்யான ஒளி, மெய் ஒளி. அது ஒருவர் தான், அவரே மெய்யான ஒளி. தன்னை மெய்யான ஒளி என்று அறிமுகப்படுத்துகிறார். தன்னை வெளிப்படுத்தும் போது, மெய்யான ஒளி இருக்கும்போது, அதே வேளையில் பொய்யான ஒளியும் இருக்கிறது. பொய்யான ஒளி கண்டு ஏமாறுவோம். பொய், பொய்யான தங்கம் இல்லையா? மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. மெய்யான ஒளி, நானே உலகத்தின் ஒளி. அந்த ஒளி எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிறார். நாம் பிரகாசிக்க முடியும். நம் ஜீவனில் அவர் ஒளியே நமக்கு தருகிறார் தருகிறார். ஏற்றுக்கொள்வதும் வேண்டாம் என்று சொல்வதும் அவர் அவர்களுடைய முடிவை சார்ந்தது, விருப்பத்தை சார்ந்தது, கட்டாயமா அல்ல. மனப்பூர்வமாய் நானே மெய்யான ஒளி, நானே உலகத்தின் ஒளி. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிறார். பிரகாசம், பிரகாசம், brightness, shining star. You are the star to the righteousness.
தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா? என்ன பிரச்சனை? தீபம் ஏற்றுவது தொடர்பாக. தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் படைத்த இறைவன் அவருடைய தீபத்தை தந்திருக்கிறார். அவருடைய உயிர் தீபம். அந்த தீபத்தில் அவருடைய ஜீவனை பெற்றிருப்பது நம்முடைய கடமை. தீபம், கார்த்திகை தீபம். அந்த ஜீ ஜீவன், அந்த தீபம் அணைந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உனக்குள் வெள் ஒளி வந்தது, எழும்பி பிரகாசி. உன் ஒளி தீபம், நீதிமானுடைய வெளிச்சம் நடுப்பகல் வரைக்கும் அதிக பிரகாசமாய் இருக்கும். சூரிய பிரகாசம் போல். சூரியன் காலையில உதித்து எழ எழ அதனுடைய பிரகாசிக்கும் இல்லையா? மதியம் ரொம்ப பிரகாசம். அது போல நடுப்பகல் சூரிய பிரகாசம் போல் இருக்கும். யாருடைய பிரகாசம்? நீதிமான். அவருடைய நீதியை உடையவன். தன்னுடைய சுய நீதியின் மேலல்ல, அவருடைய நீதியின் பாதையில் நடத்த அவர் விருப்பப்படுவதனால இந்த கார்த்திகை தீபத்துல உனக்குள் அவருடைய தீபம் இருக்கிறது, அவற்றை பிரகாசமாய் எரிய வைக்க வேண்டும். எந்த இருளும், எந்த காரிருளும், மரண இருளும் பற்றி கொள்ள முடியாது. ஆகவே அந்த தீபம் பிரகாசித்து எரிய வேண்டும். அதற்கு வேண்டிய எண்ணெயும் அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆவிதான் பரிசுத்த ஆவி, அவருடைய எண்ணெய். மற்றவங்கிட்ட போயிட்டு கடன் வாங்குறது இல்லை, அவர்கிட்ட இருந்து வாங்கி வைத்திருக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், அதில் வளர வேண்டும், முன்னேற வேண்டும். அதுதான் கார்த்திகை தீபம்.